வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். கரூர் பிரச்சனை இன்னும் ஓஞ்சு பாடு இல்லை. காரணம் என்னன்னா, அவங்கவுங்க முன்ஜாமீன் போய்கிட்டு இருக்காங்க, எல்லாரையும் பிடிக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க தமிழக கவர்மெண்ட். இதுக்கு இடையில பாரதிய தலைவர்களும் அதிமுக தலைவர்களும் சேர்ந்து விஜயை ஆதரிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால அவங்க ஏடா கூடமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நடந்த தவறுக்கு இன்னார்தான் பொறுப்பு, நான் தெரியாம வந்துட்டு அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லலாம். இனிமேல் அந்த தவறு நடக்காத அளவுக்கு பார்த்துக்கிறேன்னு கூட சொல்லலாம். ஆனா அவர் ஆளுங்கட்சி மேல அவர் பழியை தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்காரு அவர் வாட்டுக்கு. ஏன்னு கேட்டால் பன்னெண்டு விதமான விதிமுறை கொடுத்துருந்தாங்க. பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க, இங்கே தான் பேசணும் அங்கே தான் பேசணும், வழிநெடுக கூட்டத்தை சேர்க்கக்கூடாது, நெருக்கடி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பல விதமான கண்டிஷன் கொடுத்துருந்தாங்க. அது எந்த கண்டிஷனுமே விஜய் வந்து பின்பற்றலை. அது நமக்கு அப்பட்டமாகவே தெரியுது. நமக்கு யாராக இருந்தாலும் சரிதான், நீங்களா இருந்தாலும் சரிதான், கண்டிஷனை பின்பற்றணும். கண்டிஷனை பின்பற்றலைன்னா என்ன செஞ்சிருக்கணும்? காவல்துறை ரத்து பண்ணி இருக்கணும். எந்த கண்டிஷனுமே நீங்கள் ஃபாலோ பண்ணல, எந்த கண்டிஷனுமே நீங்கள் கடைபிடிக்கல. அப்புறம் உங்களுக்கு நாங்கள் எது கண்டிஷன் போடணும்? எப்படி வேணா கூட்டத்தை நடத்தி விட்டு போகணும்னு சொல்ல முடியானையா? ஏன் சட்டப்படி ஏன் நாங்கள் கண்டிஷன் கொடுக்குறோம்? உனக்கு சினிமா நடிகர் கூட்டம் வரும், அதிகமாக வரும், ஜனங்களுக்கு பார்க்கணும்னு நினைப்பேன், நெருக்கடி வரும், தண்ணி தாக இருக்கும், பிள்ளைகள் வரும், மயங்கி விழுகுங்க. இப்பெல்லாம் தெரிஞ்சுதானே நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்த தேர்வு பண்ண முடியாது. உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு மீட்டிங் போட்டு நாங்கள் எல்லாம் பார்க்குறோம். அப்புறம் எந்த விதிமுறையுமே ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஃபாலோ பண்ணினா அந்த செத்து போனேன் நாற்பது பேர். இதுக்கு என்ன இதுக்கு என்னன்னு காரணம் கேட்டால் ஆளுங்கட்சி இதை அதை செஞ்சிருச்சு, ஆளுங்கட்சி இதை செஞ்சிருச்சு, செந்தில் பாலாஜி ஆட ஊட விட்டாரு, இவங்களா ஒன்று சொல்றது. செஞ்ச தவறு எங்கே நடந்திருக்கு, ஏது நடந்திருக்கு அப்படிங்கிறது இல்லாம எதையா இருந்தாலும் அரசியலாவே கொண்டு போய்கிட்டு இருந்தா என்னதானப்பா பண்றது? உங்களுக்கு மடப்புரம் கேஸ் எப்படித்தேன் அரசியலாகவே கொண்டு போவீங்க, ஒரு உருப்படியா எதுவுமே இல்லை. எதை எடுத்தாலும் அரசியல் தானே. இன்னாரும் இப்படி நடந்துச்சு, இப்படி போச்சு வந்துச்சு, சட்டப்படியே பேசக்கூடாதா? போலீஸ் கிளீனா தலைமைச் செயலாளர் இருந்து எல்லாரும் கிளீனா போட்டு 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 காமிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் கலெக்டர்ல இருந்து எல்லாரும் போட்டு வந்தா இங்கே கூட்டம் வந்துச்சு, ஜென்ரேட்டர் ரொம்ப உடச்சிருக்கேன், போயிருக்கேன், இன்னாரும் ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணியிருக்கேன், அவனை தேடிக்கிட்டு இருக்காங்க போலீஸ். ஆக எது செஞ்சாலும் இங்க நம்புறதே இல்லை, எது செஞ்சாலும் கேட்கறதும் இல்லை. என்ன காரணம்னா அதை கேட்டாக்கா அவன் மேல பழி வந்துடும், நம்மளை தூக்கி உள்ள அடைச்சிருவாங்க. அதனால எதையும் கேட்கக்கூடாது. இது ஆளுங்கட்சி சதின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். இந்த கதைக்கிட்டே அவங்க எல்லாருமே வர்றாங்க. இது இந்த நிலையில இதுதான் நமக்கு சாக்கு, இது இந்த வாய்ப்பு நமக்கு வரவே வராதுன்னு சொல்லிட்டு விஜய் தலைமையை த விஜயை வந்து கூப்பிட்டு வச்சு பாரதிய பேசுறாங்க, இங்க வாங்க உங்களை கூப்பிட்டு அமைப்பாங்க, நீங்க ஒரு ஆள் தனிச்சிருந்தா உங்க மேல கொலை கேஸ் ஆகிரும், இதுல வந்து எங்களை அங்க எங்க பக்கம் வந்து சேர்ந்து கூட்டணி, அண்ணா எங்க கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி எல்லாரும் ஒரே இடத்துல இருப்போம், இருந்தா மட்டும்தான் ஒண்ணு இந்த கேஸ்ல தப்பிக்கலாம். நீ வரக்கூடிய பழியை பூரா அப்படியே தூக்கி ஸ்டாலின் மேல தூக்கி போட்டு போயிடலாம். நம்ம நீ ஃபாலோ பண்ணல அது வேற விஷயம், அது நமக்கு உனக்கு எனக்கு தானே தெரியும், நாட்டு மக்களுக்கு என்ன முட்டாப்பளுக்கு என்ன தெரிய போகுது? நீயும் நானும் ஃபாலோ பண்ணி நான் நீ நானும் ஒண்ணு சேர்ந்து அப்படியே தூக்கி இந்த பழியை பூரா தூக்கி ஸ்டாலின் மேல தூக்கி உள்ள தள்ளிட்டோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா தேர்தலில் ஜெயிச்சிடலாம். இதுக்கு என்ன சொல்ற அப்படின்னு சொல்ல விட்டிய அமித்ஷா சொல்ல விட்டிய உடனே டெல்லி ஆதவ் அர்ஜுன் டெல்லி பறந்துட்டாரான் நேத்து. நீங்கள் டெல்லி போயாச்சா? குழந்தை மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் டெல்லி போயிட்டாங்க, எல்லாரும் அமித்ஷாவை பார்த்துட்டாங்க. ஒரு வாரத்துக்கு நாலு தடவை அதிமுக தலைவர் போய் சந்திக்கிறாங்க. எடப்பாடியில இருந்து தெனாகரியில இருந்து எல்லாரும் சந்திச்சு சந்திச்சு அப்படி போச்சு. உங்க கட்சி அதிமுக ஒண்ணுமில்லாம போனது காரணம் தினம் போய் ரெண்டு பேரும் சந்திக்கிறது, செங்கோட்டையன் போய் சந்திக்கிறது, ஓபி சந்திக்கிறது, வேலுமணி சந்திக்கிறது, சந்தை தங்கமணி சந்திக்கிறது, ராஜேந்திர பாலாஜி சந்திக்கிறது, ஒவ்வொருத்தனா வார வாரம் போய் அமித்ஷாவை சந்திக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவர் ராமதாஸ் அவரும் சந்திக்கிறாராம். இப்படி ஒவ்வொருத்தர் இப்ப நீ இப்ப நீங்களுமா இவர் சந்திச்சிட்டார். ஆக மொத்தத்துல அவர் இந்த நாட்டுடைய மன்னர்னே அறிவிச்சிட்டு போயிடலாம் அமித்ஷாவை. என்ன கேட்டாரு, நான் ஆரம்பத்திலே அதை சொன்னேன், எதுக்கு எடுத்தாலும் ஏன் டெல்லி போறிய, உன்னுடைய பிரச்சனை நீ தான் பேஸ் பண்ணணும், கூட்ட நெரிசல் நீ அடிச்சு கொண்டா ஆரியம் விஜய கேட்கிறேன், நீ அடிச்சு கொண்டியா, ஆரையும் நெருக்கி கொண்டியா, கழுத்தை பிடிச்சி நெருக்கி கொண்டியா? இல்ல, கூட்ட நெரிசல் வந்துருச்சு, கூட்ட நெரிசல் செத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அதை அரசியல்ல உன்னைய வச்சு அவன் ஜெயிக்கணும், பாதுகாப்பு தரணும் அவன் நினைக்கிறேன். உன் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தனித்தன்மையை அழிஞ்சு போகும், விஜய்கிட்ட இருக்கக்கூடிய தனித்தன்மையே அழிஞ்சு போகும். அதை பார்த்து இப்ப நீங்கள் டெல்லி போயாச்சா, நீ நீங்க பறக்க வேண்டியது. நீ உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை பூரா அவங்க பேச வேண்டிய டெல்லியில உட்காந்து. இங்க இங்க எவனுக்குமே கட்சி தலைமை இங்க தமிழ்நாட்டுல எவனுக்குமே கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் திமுகவை தவிர்த்து இங்க கட்சி தலைமை எவன்ட்டையுமே கிடையாது. எல்லா பேரும் அமித்ஷா வீட்டுல கதவை தட்டியா டொக்கு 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 ஐயா இந்த மாதிரி ஆகி போச்சு, வாங்க போங்க, என்ன ஆகி போச்சு. இப்ப என்ன ஆச்சு, குஷி ஆனந்தை கைது பண்ண போறாங்க. குஷி ஆனந்தை தேடி போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. அங்கே உள்ள மாவட்ட தலைவர் ஏற்கனவே பிடிச்சாச்சு, உள்ள அடைச்சாச்சு. இன்னும் யார் யார் காரணம் அந்த ஜென்ரேட்டர் ஆபரேட்டரை தேடிக்கிட்டு இருக்காங்க. யார் யாரு உள்ள போனவன், ஜென்ரேட்டர் யார் ஆஃப் பண்ண வேணும், அந்த திட்டம் யார் வகுத்தது, ஜென்ரேட்டர் ஓடிக்கிட்டு இருந்த ஜென்ரேட்டர் யார் ஆஃப் பண்ணது முதல்ல அது முதல்ல தெரியணும். முதல்ல நீங்களா வேணும்னே ஆஃப் பண்ணிட்டீங்களா? கூட்டம் பெருசா தெரியுதா? ஆளுங்கட்சி மேல அபாண்டமா தூக்கி போட்டு செந்தில் பாலாஜி மேல தூக்கி போடணுங்கிறக்கா நீங்களா ஆஃப் பண்ணிட்டீங்களா என்னன்னு தெரியலையே. அப்ப ஆபரேட்டர் ஆளை இப்ப தேடிக்கிட்டு இருக்க, அவன் தலைமாற விட்டாங்க, அவனை ஆளை காணும். அவன் தேடினா தானே தெரியும். இன்னொன்னு எல்லாமே ஆளுங்கட்சி சரின்னு சொல்ல முடியாதப்பா, உங்க மேல தப்பு இருக்கு. இதெல்லாம் காலங்காலமா நாங்க பார்த்துட்டு வந்த அரசியல். எது செஞ்சாலும் நான் அவங்க மேல தப்பே சொல்றது. ஏதாவது ஆளுங்கட்சி தான், ஆளுங்கட்சி தான். ஸ்டாலின் அப்படி சொல்லு, எதா இருந்தாலும் எடப்பாடி தான், எதா இருந்தாலும் எடப்பாடி தான் சொல்லுவார். இப்ப அதே மாதிரி இவங்க பூரா கூப்பிட்டு எல்லாமே ஸ்டாலின் தான். கூட்டத்தை கத்தியோட விட்டாங்க, ஆளை கூட்டத்தை செருப்பை விட்டாங்க, கூட்டத்தை பிக் பாக்கெட் ஆளை விட்டாங்க, ஆம்புலன்ஸை விட்டாங்க. ஆம்புலன்ஸ் யதார்த்தமா உள்ளதையா எல்லாத்துக்கும் ரெண்டு கூட்டம் போட்டாங்க ஆம்புலன்ஸ், ரெண்டு ஆம்புலன்ஸ் நிக்கத்தையாச்சிங்க. அதுக்கு என்ன பண்றது? அதுக்காக சதிக்கு ஆம்புலன்ஸ் வருது, உங்களை காப்பாற்றத்தே ஆம்புலன்ஸ் வருது. எதுக்கு ஆம்புலன்ஸ் அங்கேயே வருது? கூறுவட்ட வயலாக பதில் கேட்கிறேன். இதை வந்து என்னன்னா, இதை விஷயம் மிரட்டி கிரட்டி ஆக வச்சு அவங்க கூட்டணிக்குள்ள கொண்டு போய் சேர்த்துடலாம்னு நினைக்கிறாங்க. விஷயம் இடம் கொடுத்துடக்கூடாது. அது பார்த்து உங்களுடைய தனித்தன்மையா பார்க்கணும். இது பூரா உங்களை அதை அவங்களால ஜெயிக்க முடியாது. பாரதிய ஜனதாவுக்கு அதிமுக கூட்டணிக்கு யார் ஓட்டு போட தாவிக்கிட்டு இருக்குது? இங்க ஆரியா ஓட்டு போட தாவிக்கிட்டு இருக்குது. அதே குந்தா கூட பிரிஞ்சு போய் கிடக்காங்க. தெனாயிரம் ஒரு கோஷ்டி, சசிகலா ஒரு கோஷ்டி, ஓபிஎஸ் ஒரு கோஷ்டி, எடப்பாடி மட்டும் வச்சுக்கிட்டு நாக்கு வலிக்கிறதா நாக்கு வலிக்கிறதாங்கன்னு. அந்த ஒரு தொகுதியில வேணா நாலு ஓட்டு மூணு ஓட்டு வேணா முன்ன பின்ன கிடைக்கும், வேற தொகுதியெல்லாம் கிடைக்காதுப்பா. அப்ப இதெல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நேரா கொண்டு விஷயம் கொண்டாந்து இப்ப இதே அருமையான சான்ஸ் வந்திருக்கு, இவங்க செத்தவங்க தலையில வச்சு நம்ம கூட்டணி அமைச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அமித்ஷா திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க இங்க. அதனாலதான் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுத்ததே பத்தாதான். விஜய்க்கு பாதுகாப்பு கொடுத்தது ஏன் பத்தாது? பன்னெண்டு பன்னெண்டு பேர் இரவு போக பன்னெண்டு பேர் பாதுகாக்கிறாங்க. இருபத்தஞ்சு முப்பது போலீஸ் பாதுகாப்புக்கு இருக்கு மத்திய போலீஸ். இதே அவருக்கு பத்தாதான். அமித்ஷா கூட்டு பேசுறாராம். என்ன பேசுறாரு? பாதுகாப்பு கூட்டமா கூட்டணி வேணும்னு சொல்லிட்டு போக முடியாது. இப்ப என்ன ஆகி போச்சு? கூடுதலா போலீஸ் போட போறாங்க. இனி போலீஸ் மத்திய போலீஸ் கருப்பூனை படம் மாதிரி ஒரு பூனை படையை போட்டு இன்னும் நூறு போலீஸ்னு போடுவாங்க விஷயம் மடக்கிறதுக்காக. விஷயம் உடனே ஆமாம்பாரு, நமக்கு ஆபத்தான காலத்துல இவங்க குரல் கொடுத்தாங்க, வாங்க எல்லாரும் கூட்டணி ஒண்ணு மண்ணா போய்க்கிடுவோம் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் செத்தவன் ஐம்பது பேருக்கு பதில், ஐம்பது பேருக்கு பதில் என்னப்பா இருக்கு? இவ்வளவெல்லாம் பார்க்கும்போது பாரதிய ஜனதாக்காரனா அதிமுக காரனை திட்டம் வச்சிருப்பியோ இந்த கூட்டத்தை சாகணும்னு. நீ இப்ப இந்த இலவை வச்சு நீ கூட்டணி பேசிட்டு என்ன காரணம் எனக்கு ஒன்றும் தெரியல. செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி சொல்லிட்டு அதை நீங்களே ஆளுகளை சாகட்டும், நீங்களே கூட்டத்தை விட்டுட்டீங்களா உள்ள. எனக்கு அப்புறம் சந்தேகமா வருது எனக்கு. இப்ப ஏன் போலீஸ் அவர் பாதுகாப்பு கூட்ட போடணும் காரணம் என்ன? அவ்வளவு ஒன்று பாதுகாப்பு தமிழ்நாடு கவர்மெண்ட் பாதுகாப்பு கொடுக்குது வாசல்ல போலீஸ். இப்ப ஏதோ விஜய் விஜயை கண்டிச்சு எத்தனை ஆயிரம் பேர் போனேன் நான் விஜய் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்னு யாரு போலப்பா? நீங்களா இதை அரசியலா உருவாக்கி அதை சாதகமா உருவாக்கி நம்ம பக்கம் விஜயை மிரட்டிக்கிட்டு நம்ம பக்கம் உருவ நம்ம பக்கம் சேர்த்துட்டா நம்ம கூட்டணி ஜெயிக்கலாம். நீங்க கணக்கு போடுறீங்க, அவ்வளவுதான். நீங்க போலீஸை போடுங்க, ராணுவத்தை போடுங்க, அது உங்க புரியும். ஆனா இப்போ ஒண்ணு திருப்பி பாருங்க, நீ நூறு போலீஸ் பாதுகாப்புங்க, விஜய்க்கு உண்மையிலே உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, தமிழ்நாடு கவர்மெண்டால் அச்சுறுத்தல் இருக்குங்க. என்ன காரணம்? போலீஸ் பாதுகாப்பு கூட போறது என்ன விஜயை கைது பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தே நீ மத்திய சர்க்கார் அவனை கைது பண்ண விடாத அளவுக்கு நீ போலீஸ் போடுற ராணுவத்தை போட போறேன்னு நினைக்கிறேன். நீ யாரை வேணாலும் போட்டுக்க, செஞ்ச தப்புக்கு த வேணும்ல, யாரு பதில் வேணும்ல. அது விஜய் செய்யறாரு, விஜய் காரணமா இருக்காரு, காரணமா இல்ல. ஆளுங்கட்சி காரணமா இருக்கு, ஆளுங்க காரணமா இல்ல. யார் நீங்களே காரணமா இருப்பீங்க இல்ல, அது வேற விஷயம். செஞ்ச தவறுக்கு எஃப்ஐஆர்ல என்ன தவறு இருக்கு கோர்ட்ல நிரூபிச்சுக்க, எதா இருந்தாலும் யாரு பொறுப்பேற்றுக்கிறது அதை சொல்லு. வேற கிரவுண்ட் நடத்தி இருக்குன்னு நாங்க எவ்வளவு சொன்னோம்னு நம்ம கவர்மெண்ட் கோர்ட்ல சொல்றேன். கோர்ட்ல போய் பேச முடியாது, கோர்ட்ல ஆதாரத்தோட தான் கொடுக்க முடியும். யாரா இருந்தாலும் நாங்க தான் சொன்னோம், கூட்டம் அதிகமா வந்துருச்சு, வேணாம் நிப்பாட்டுங்க, நூத்தம்பது மீட்டருக்கு முன்னாடி நிப்பாட்ட சொல்லிட்டோம் நாங்க. ஆனா அது அவங்க காது விட்டுக்குவாங்க, வண்டி வேணும்னே ஸ்லோ ஆகுறாங்க, கூட்டம் வேணும்னே அவங்க கூட்டம் என்ன எதிர்பார்க்கறாங்க, நிறைய எதிர்பார்க்கறாங்க விஜய் தரப்புல இருந்து. அதனால இந்த கூட்டம் நெருக்கடிக்கே காரணம். மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பை கூட்டி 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 அந்த சினிமா பாணியிலேயே அவங்க போறாங்க அப்படின்னு போலீஸ் கோர்ட்ல கொடுத்துட்டேன். இந்த பதிலே தப்புங்கிறேன், போலீஸ் கொடுக்கக்கூடிய இந்த பதிலே தப்பு. புடுங்குனியா நீ? நீ ஏன் எதிர்பார்ப்பு கூட்டுற? நீ ஏன் கூட்டத்தை ஏன் அதிகமா காட்ட நினைக்கிற? ஏன் ஊர்ந்து ஊர்ந்து போற? ஏன் பன்னெண்டு கண்டிஷன் ஏன் ஒன்ன கூட நீ கண்டிஷன் ஏன் நீ ஃபாலோ பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு ரத்து பண்ணிட்டு விஜய் எடுத்து மெட்ராஸ் தூக்கி போய் விட்டுருக்கணுமியா? என்ன பண்ண போறேன்? என்ன பண்ண போறேன்? யாரு ஃபாலோ பண்ணல? சட்டத்தை யாருமே ஃபாலோ பண்ணலன்னா சாகாம என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? இதுக்கு தாச்சனியம் வேற, ஸ்டாலின் வேற தாச்சனியம். அவருக்கு ஒரு விஜய்க்கு சாதகமாவே போறது. விஜய்க்கு சாதகமா போன கண்டு அந்த கூட்டமே விஜய் கூட்டமே நடக்குது பாத்துக்க. முதலமைச்சர் செஞ்ச ஒரே தவறு விஜய்க்கு ஆதரவு கொடுத்ததுதான், தேவையில்லாம நிர்வாகத்தை உழைச்சு விட்டதுதான் காரணம். ஒரு கண்டிஷன் கூட ஃபாலோ பண்ணலையே, எதுக்கு அவங்களுக்குலாம்? உங்களுக்கு எதுக்கு அப்புறம் எதுக்கு கண்டிஷன் கேட்கறீங்க? அப்புறம் எதுக்கு நான் கண்டிஷன் கொடுக்குறேன்? எத்தனை பேர் வேணாலும் சாச்சுக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கன்னு ஒரே வார்த்தையில பெர்மிஷன் மட்டும் கொடுத்துட்டு போக முடியாது. கண்டிஷன் ஏன் போடுறேன்? இந்த கண்டிஷன் எதுல மீறினாலும் மீறக்கூடிய வரக்கூடிய பாதிப்பு உன்னை சேர்ந்ததுன்னு அர்த்தம். அந்த பாதிப்பை வந்து நீங்களாம் காது கொடுத்து வாங்காம இன்னைக்கு அரசியலா பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு விஷயமும் அரசியல் மட்டும் அந்த நாற்பது குடும்ப தோல் செத்ததானா அனைத்தையுமே அரசியல் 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 கொண்டு போனா உண்மையான சம்பவத்துக்கு பது மரியாதை என்னையா நான் கேட்கிறேன். நான் விஷயத்தே காரணம் நான் சொல்லலை, நீங்களே காரணம் நான் சொல்லல, நான் பொதுவா சொல்றேன். என்னதான் மரியாதை நடந்துகிட்டு இருக்க விஷயத்தை எப்படியா உணர்றது மக்கள்? இது நடக்குது, இது நடக்கல, இது நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, நடந்துருச்சு, இனிமே எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது இப்படிங்கிறதுக்கு உண்மையை ஒத்துக்கிட்டா தானே வரும். யாருமே அரசியல் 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 அப்பா கொண்டு எடுக்கிறாங்க தமிழ்நாடு அரசியல்வாதி கூட. இப்ப இவங்களுக்கு பூரா பிறண்டு போச்சு, பாரதிய ஜனதாக்காரனுக்கும் அதிமுக காரனுக்கும் பிறண்டு போச்சு. இதுதான் நமக்கு சாக்குன்னு பிடிச்சு பிடிச்சு இழுக்கிறேன் விஜய. நீங்க பிடிச்சு இழுங்க, தூக்கி வைங்க, அது வேற விஷயம். ஆனா தப்பு யாரு மேல? பன்னெண்டு கண்டிஷன்ல ஏன் ஒரு கண்டிஷன் கூட ஃபாலோ பண்ணல? ஒரு கண்டிஷன் ஃபாலோ பண்ண இல்லை, நீ ஏன் ரத்து பண்ணல கூடத்த?
அப்ப என்ன ஆகுறா, அவங்க பகை வந்துடும் அப்படின்னு முதலமைச்சர் நினைக்க. இப்ப இவன் செத்து போனேன், இவன் செத்ததோட விஜயை ஒழிச்சு போடக்கூடாது, இந்த நம்ம சேர்த்து விஜயை வச்சு நம்ம ஆட்சியை பிடிச்சி மேல நினைக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் அரசியலா? நிர்வாகமே பண்ண மாட்டீங்களா? நாட்டுல நிர்வாகம் ஒழுங்காக நடத்த மாட்டீங்களா? நிர்வாகம் நடத்தினா தனியா எல்லாரும் உயிரோட இருக்கலாம். இப்படி எதுக்கு எடுத்தா தாட்சணியா தயவு இப்படிலாம் பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா யாருமே எதுவுமே விளங்காதியா. சட்டப்படிதான் நிர்வாகம் நடத்த முடியும் யாரா இருந்தாலும். பன்னெண்டு கண்டிஷன்ல ஒரு கண்டிஷன் சரியில்லை அப்படின்ற ஒரு கூட்டத்தை ரத்து பண்ணியிருந்தா அவர் செத்துருப்பானா? ஏன் அந்த நடவடிக்கை நீங்க எடுக்கிற போலீஸ்? என்ன காரணம்? விஜய் ஆதரவு வேணும், விஜய் மக்கள் எதிர்ப்பேன், எதிர்த்தா எதிர்த்து போறாயா? அதுக்காக நீ என்ன உனக்கு செத்து போறான் என்ன பண்ணுவ? ஐம்பது குடும்பத்துக்கு நீ தகப்பனா இருந்துருவீங்களா, தாயா இருந்துருவீங்களா, பிள்ளையா இருந்துருவீங்களா? நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணாது ஐம்பது பேர் செத்ததுக்கு காரணம் நீங்க தான். அரசியல்வாதியும் இந்த இப்ப இருக்கக்கூடிய போலீஸும் விஜய் ரெண்டு பேரும் தான் பொறுப்பு எடுக்கணும். அதை பாத்துக்க. ஒரு வேடிக்கை பார்க்க போனா அதுக்காக சாகுறதா? இந்த ஆயிரம் விழா திருவிழா நடக்குது, வேடிக்கை பார்க்க பூரா சாகுறதா? அப்பனா அப்புறம் ரோட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதா? அப்ப என்ன அர்த்தம்? நிர்வாக தெம்பு இல்லை. நீங்க அது வந்து அரசியலை கலக்குறீங்க நிர்வாகத்துக்குள்ள, அதுவே இப்ப தப்பா வந்து சேருது. இது வந்து எங்கே போய் நிக்கும்னு எனக்கு தெரியல. இது எப்படி போய் முடியும்? அனைத்தையும் அரசியல் அரசியல்னே கொண்டு போனா அதுக்கு முடிவுதே என்ன? நீங்க தான் சொல்லணும் பதில. எல்லா அரசியல் மக்கள் கூட முட்டா போயின்னு எடுத்துக்கிட்டீங்க. எல்லா பேரும் முட்டா போய் அவனை எப்படி வேணா திருப்பிடலாம்னு நினைக்கிறீங்க. இப்ப எங்கே போய் நிக்குது? போலீஸ் மேல முதல் தவறு, தாட்சண்யம் பார்த்தது ஸ்டாலினுடைய முதல் தவறு. மீறினா உடனே ரத்து பண்ணி விட்டுருந்தா அன்னைக்கு ஐம்பது பேர் உயிரோட இருந்திருப்பானுங்க. பகவான் தான் வந்துட்டு போதியா? அதுக்கு என்ன அவன் போன வீடியோ சொன்ன இல்லையா? இதுக்காக புதுசா ஒருத்தன் கட்சியில பகை வருங்கிறக்கா குண்டியை கழுவி விட முடியுமா? எல்லாரும் முதலமைச்சர் போய் பகை வரும், அவர் பகை வரும், இவர் பகை வரும், இவர் ஆதரவு வேணும் அப்படின்னு வீசுவோமா? ஒவ்வொருத்தனையும் உட்கார வச்சுக்கிட்டு நிர்வாகம் தான் பண்ணணும். நிர்வாகம் பண்ணாதே எல்லாரும் நாட்டுல எல்லாரும் ஒழுக்கமா இருக்கலாம், எல்லாரும் சாகாம இருக்கலாம், உயிரோட இருக்கலாம். நிர்வாகத்தை விட்டுப்புட்டு கோட்டை விட்டுப்புட்டு இப்ப கையை புரிஞ்சுக்கிட்டு பத்து லட்சம் கொடுக்குறேன், நான் இருபது லட்சம் கொடுக்குறேன், யாரு பொறுப்பு? நீ பொறுப்பா, நான் பொறுப்பா? எதிர்கட்சிக்காரன் போட்டு குழப்பி அடிச்சு எதுவும் எந்த முடிவுமே எடுக்க முடியாது பாருங்க. இது மடப்புரம் கேஸ் மாதிரி எந்த முடிவுமே எடுக்க முடியாது. குழப்பி சாகடிச்சு இன்னும் எத்தனை பேரை இவங்க பூரா சாகடிக்க போறான்னு தெரியல.